தமிழ்நாட்டுல.
ஆமா, ராஜ்.
யாரு? ஓஹோ.
அவரு எந்த தேர்தலையும் நிக்கல.
ஓஹோ.
அவரு முதலமைச்சரா இருக்கும்போது நம்மால ஜீவானந்தம் சட்டமன்ற உறுப்பினர்.
ம். பொது உடைமை தோழர் ஜீவா.
ஆமா, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தோமடா தோழனே, பசையற்று போனோமடா தோழனேன்னு நம்ம தொழிலாளிகளை பத்தி பாடினவர் ஜீவா.
ஆ. பாடினவர். ஆமா ஆமா.
அந்த ஜீவா வண்ணாரப்பேட்டையில நின்று ஜெயிச்சு போனார்.
ஆ. அவர் நின்னு ஜெயிச்சார்.
நின்று ஜெயிச்சார் வண்ணாரப்பேட்டையில.
ஓஹோ. ஆ.
வண்ணாரப்பேட்டையில நின்று ஜெயிச்சவர் என்ன பண்ணுவார் சட்டமன்றத்துல?
என்ன கேட்டாரு?
வெளுத்து வாங்கியிருக்க மாட்டாரா?
ஆமா, நம்ம ஆளுங்க சட்டமன்றத்துக்கு போறது இருக்கு. இங்க மக்கள் மன்றத்துல போராட்டம் பண்ணி கேட்கிறோம், அங்கேயே பேச்சுவார்த்தை கேட்கிறோம், கோரிக்கையா கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறாரு, அங்க கோரிக்கை கேட்கிறாரு.
ஆமா.
தொழில் வளர்ச்சி இல்லை, லைட் எரியல, நிறைய விஷயங்கள் அங்க போய் விவசாயிகள் கஷ்டப்படுறான், எல்லாத்தையும் ஜீவா அங்க கேள்வி கேட்கிறார்.
ஆ. ஆமா. ஆ. ஓஹோ.
தொகுதி பிரச்சனையா பேசிட்டு இருக்கிறார்.
ஆ.
அப்பதான் ராஜாஜி கேட்டாராம், முதலமைச்சர் ராஜாஜி, ஏன் ஜீவா தேசிய கண்ணோட்டத்துக்கே வரமாட்டியா, எப்ப பார்த்தாலும் தொகுதி கண்ணோட்டத்திலே இருக்கேன்னு.
ம். என்ன? ஆ. ஓஹோ. ஆ ஆ ஆ.
ஏன்னா இவர் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சவர் இல்லையா?
ஆமா.
அப்பதான் ஜீவா எப்பேற்பட்ட அறிவாளி.
ஆ.
ஜீவா கேட்டாரு, நான் ஒரு தொகுதியில நின்னேன், அந்த தொகுதி மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாங்க, ஆனால் அந்த தொகுதியை பத்தியே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எந்த தொகுதியிலையும் நிக்காம கொல்ல பக்கமா வந்ததுனால உனக்கு தொகுதி கண்ணோட்டம் இல்லைன்னாராம்.
ம். ஆமா. ஓஹோ. ஆ. ஆ. சரி, அந்த காலத்துல இந்த காலத்துல இருந்து இவங்க நிக்காம தான் பின்னாடி வெளியே வராங்களா?
அப்படியே தான் வருவாங்க, கொல்ல பக்கமாக தான் வருவாங்க.
ஆனா ஒண்ணு, ராஜாஜில இருந்து நிமி வரைக்கும் ஒரே நூல்ல தான் ஓடிட்டு இருக்கு.
என்ன நிம்மி மாமி வரைக்கும், ஊர்கா மாமி வரைக்கும் அந்த நூலில் தான் ஓடிட்டு இருக்கு.
ஆமா
அந்த நூலை அறுக்கிறதுக்கு தான் அந்த மேடை.
ஆமா. அந்த மடத்தனங்கள் எல்லாம் நம்ம ஒழிக்கணும்.
ஆமா
அதுக்காக தான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் மேடை.
ஆமா, அதுதான் வந்திருக்கோம்.
ஆமா. ஆ.
இப்படி இருக்கு நாடு போயிட்டு இருக்கு, தேர்தலே நிக்கிறது இல்ல.
நிக்கிறது இல்ல.
நிம்மி மாமி பட்ஜெட் போடுது, வெங்காய விலை ஏறுனுச்சுன்னு
ஆமா. இவங்களும் தேர்தலில் நிக்கிறது இல்ல. இவங்க ஏதாச்சும் கட்டினா அதுவும் நிக்கிறது இல்ல.
இவங்க எது கட்டினாலும் நிக்கிறது இல்ல.
கட்டின கட்டின பொண்டாட்டியோடையும் நிக்கிறது இல்ல.
பாருங்க, கட்ட பொண்டாட்டியோடய நிக்கிறது இல்ல,
இவங்க கட்டி வச்ச சிலையும் நிக்கிறது இல்ல.
சிலை நிக்கிறது. மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு சத்ரபதி சிவாஜிக்கு சிலை கட்டினாங்க.
ஆமா. கட்டாங்க,
சிலை என்னாச்சு தெரியுமா?
அது உடஞ்சிட்டு.
மூவாயிரத்தி அறுநூறு கோடி.
என்ன நமக்கு சந்தேகம்னா, இவங்களுக்கு இடிக்கிற வேலை தானே,
இவங்க எப்படி கட்டலாம்?
இவங்க எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்தோம்.
அதான் யோசிச்சோம்.
அது கட்டுனது தானாவே இடியுது.
பாலம் கட்டினாலும் நிக்கிறது இல்ல, சிலை கட்டினாலும் நிக்கிறது இல்ல.
நிக்கிறது இல்ல, நிக்கிறது இல்ல.
அயோத்தியில கோயில் கட்டினான், அது ஒழுகுது.
ஆமா, பெரிய சாதனை.
பாராளுமன்றம் கட்டினான், அதுவும் ஒழுகுது.
ஆமா ஆமா
நூத்தி ஐம்பது ரூபாய் பக்கெட்ல தண்ணி குடிச்சிட்டு நிக்கிறாங்க இப்ப ஒழுகுறதப்ப.
ஆமா.
இப்படி நாடு போயிட்டு இருக்கு.
ராமருக்கு கோயில் கட்டினதுதான் பெரிய சாதனையா சொன்னாங்க.
ஆமா, அங்கேயே வச்சாங்க ஆப்பு.
அங்கேயே ஒண்ணு சரியில்லை.
ராமருக்கு கோயில் கட்டு இந்த நாட்டுல.
ராமனுக்கு கோவில் கட்டும் இந்த நாட்டுல, ராத்தங்க குடிசை இல்ல சனங்க ரோட்டுல. ராமனுக்கு கோவில் கட்டும் இந்த நாட்டுல, ராத்தங்க குடிசை இல்ல ஜனங்க ரோட்டுல. ஜனங்கள்லாம் ரோட்ல நிக்குது, இவங்க ராமனுக்கு கோயில் கட்டுறாங்க.
ம் கோயில் கட்டுறாங்க.
ஆமா, அடிக்கல் நாட்டுறதுக்கு வெள்ளிக்கல்லு, வெள்ளிக்கல்ல அங்க அடிக்கல் நாட்டுறாங்க, இங்க எய்ம்ஸுக்கு ஒத்த செங்கலோட நிட்டு விட்டாங்க.
அதனால ராமன் கை வெள்ளிக்கல் ஆ செங்கலோட நிக்குது மதுரையில.
ஆமா,
எம்பி அந்த செங்கல்ல தூக்கிட்டு பாராளுமன்றத்திலே போய் காட்டுறாரு.
எனக்கு என்னன்னா இவங்க எய்ம்ஸ் கட்டலன்னு வருத்தப்படுறதா இல்ல கட்டிட்டா என்ன ஆகுதுன்னு நினைச்சு வருத்தப்படுறதா தெரியல.
ஆ ம் அது நிக்காது.
ஆமா,
இதுங்க கட்டுறதும் ஒண்ணுதான், கட்டாம இருக்கிறதும் ஒண்ணுதான்.
ஒருவேளை எய்ம்ஸை கட்டி நோயாளிகள்லாம் எல்லாம் உள்ள படுத்திருக்கிறப்ப இந்த சத்ரபதி சிவாஜி சிலை மாதிரி உடஞ்சி விழுந்துச்சுன்னு வச்சுங்க, மொத்தமா போயிடும்.
ம் ஆ முடிஞ்சு போச்சு. இவங்க ஒன்றும் கட்டவே வேண்டாம்.
ஆமா, நிக்கிறது இல்ல.
இது கட்டுறது எதுவும் நிக்கிறது இல்லை. இந்த நிலைமை அப்படி இருக்குது.
நீங்க அந்த சொன்னீங்களே வெங்காயத்தை பத்தி கேட்டாங்கன்னு.
ஆ வெங்காயம் ஒரு நிதியமைச்சர்கிட்ட கேட்டா நாங்கள் வெங்காயம் சாப்பிட்றது இல்லை, வெள்ளை ஏறிட்டேன்னா நாங்கள் வெள்ளைப்பூண்டு சாப்பிட்றது இல்லை.
ஆமா, ம், உப்பு போட்டாவது சாப்பிட்றதுன்னா.
அது கிடையாது. இருந்தா சூட்டு சொரணம் வந்திருக்கும்.
ஆமா,
தேர்தலில் நின்று ஓட்டு கேட்டு நின்று நீ இன்னைக்கு நிதியமைச்சர் ஆயிருக்கணும்.
ஆ ஆயிருக்கலாம்.
அதான் நியாயம். இப்படி கொள்ள பக்கமாக வரக்கூடாது.
ஆமா, வர முடியாது.
இப்படி இருக்கு.
ஆ
இப்போ நிறைய வரலாறுலாம் சொல்லிட்டு போயிருக்காங்க நம்ம கலப்புரன் தோழர்.
ஆமா ஆமா
அது சர சர சரஸ்வதியா நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒரு வித்தியாசமானது.
ஆமா, சரஸ்வதி. ஆ ஆ என்னது?
எல்லா எல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு கடவுள்,
ஆ கடவுள்.
கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கடவுள், ஒரு சாமி தான் இருக்கும்.
ஆமா, ம்,
ஆனால் அப்படி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கடவுள்.
இருக்கும்.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு ஒரு கடவுள் ஒரு தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சிருக்கான்.
ஆமா, ஆ எஜுகேஷன் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்.
சரஸ்வதியா கல்வி, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பிரிச்சுட்டாங்க இவங்கள மாதிரியே.
ஆ ஆமா, கல்வித்துறை.
அப்புறம் அப்புறம் என்ன இருக்கு?
ஆ ஆமா,
செல்வம் யாரு
செல்வத்துக்கு யாரு? லட்சுமி.
அண்ணா வந்துட்டாப்புல லட்சுமி.
ஆ ஆமா ஆமா,
அப்புறம் வீரத்துக்கு ஒரு கடவுள். அப்புறம் அந்த நோயெல்லாம் வந்துச்சுன்னா தீக்கிறதுக்கு அங்காரகன்.
ஆ ஆமா ஆமா.
அப்புறம் இன்னொருத்தர் இருப்பார் தன்வந்திரி. இப்படி ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கடவுள்.
ஆ பஞ்சபூதத்துக்கே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இப்போ இங்க நெருப்பு ஆனாங்கல்ல, அக்னி பகவான், வாயு பகவான், இதை போல ஒரு ஒன்று ஒன்று இருக்கு.
ஆமா ஆமா, பஞ்சபூதம் காப்பாத்திட்டு அக்னி பகவான், ஆ வருண பகவான், இப்படி ஒன்று ஒன்று இருக்கு.
தமிழுக்கும் ஒரு கடவுள் இருக்கு.
ஆ கடவுள் அந்த தமிழ் கடவுள் நினைச்சா வைத்தறிச்சலா இருக்கு.
ஆமா, ஆ என்ன சொல்றோம்?
மத்தியில நம்ம என்ன சொல்றோம்? ஒன்று அரசாங்கம், அரசு தனியா நடக்கணும், அரசியல், மதம் தனியா இருக்கணும்.
ஆமா ஆமா
அவன் என்னடான்னா அயோத்தி ராமரை தூக்கி வச்சுக்கிட்டு அவன் அரசாங்கம் நடத்துறவன் ராமருக்கு விழா எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா.
முருகனுக்கு மாநாடு நடத்திட்டு இருக்கான்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிய கருணையின் கடலே, அருமறை தேடிய கருணையின் கடலே கற்சிலை என்றாலும் கற்பனை என்றாலும் கந்தனே உன்னை மறவே.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
பூரா முருகனை வேண்டிட்டு இப்ப போக வேண்டியதாயிட்டு இருப்பான்.
அது ஒரு காலத்துல சிகப்புன்னா சிகப்பு சட்டை போட்டா,
சிவப்பு சட்டை போட்டா இந்த கடவுள்லாம் ஏத்துக்க மாட்டோம்,
ஆமா, கருப்பு சட்டை போட்டா
அவங்களும் ஏத்துக்க மாட்டாங்க.
இப்ப சாமியை தூக்கிட்டு இளையறதெல்லாம் சேப்பு கருப்பா தான் இருக்கு.
கருப்பு சேப்பா இருக்கு.
இவர் வேற சேப்பு கருப்புல வந்திருக்காரு.
இதை நினைச்சாதான் கொடுமையா இருக்கு.
ஆமா,
இதுல ஒரு ஆள் முடிகீரை கட்டிட்டு அறநிலை அறநிலைத்துறை அமைச்சர்னு எதுக்கு போட்டிருக்கோம்?
எதுக்கு?
அறநிலைத்துறை அமைச்சர்னா அந்த வரவு செலவை பார்த்து அந்த கும்பாபிஷேகம் நடத்தணும், நிர்வாகத்தை ஒழுங்கா பண்றது அறநிலைத்துறை.
ஆ, ஆமா ஆமா, பெரியாரே தர்மகர்த்தவா இருந்தார்.
நீ போய் பெரியாரு அவரை ஒழுங்கா நிர்வாகம் பண்ணார்.
ஆமா, ஆ,
ஒரு ரூபாய் செலவு ஒவ்வொரு செலவுக்கும் எழுதி வச்சார்.
எழுதி வச்சாரு.
நேர்மை இருந்துச்சு, சாமி கும்பிடாதவங்கள்ட்ட நேர்மை இருந்துச்சு.
ஆமா, இருந்துச்சு.
இப்ப பாருங்க, மத்திய அங்க சென்ட்ரல் மினிஸ்டர் தான் கையில முடியீரை கட்டிட்டு அலையிறாங்கன்னா, இங்கேயும் ஒரு அமைச்சர் அறநிலைத்துறை முடியீரை கட்டிக்கிட்டு முருகனுக்கு அங்க விழா நடத்தி
ஆ, ஆமா, ஆ, முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு.
ஒரு அம்மா பேசுது, பாரதி பாஸ்கர்னு ஒரு அம்மா.
ஆ, ஆ.
யாரோ அந்த ஒரு ராமநாதபுரத்துல ஒரு பாலம் இருக்கு, என்ன பாலம்?
எல்லாரும் நல்லா தான் பேசிட்டு இருக்காங்க. அது சேர்க்கை சரியில்லைன்னு வச்சுங்க, பேச்சு வேற மாதிரி ஆயிடும்.
அப்படிதான் ஆகும், பேச்சு மாறிடும்.
ஆமா.
பாம்பன் சாமியார்னு ஒருத்தர் இருந்தாராம்.
ஆ, ஆ, ஆ.
அவர் மெட்ராஸ் போனாராம். அங்க போனப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டான்.
ஓஹோ.
அங்க என்னன்னா காலில் ஆட்டோ ஏறிட்டான்.
ஆ, ஆ,
ஆட்டோ ஏறினோடனே அங்க டாக்டர் என்ன பண்ணிருக்கான், சென்னையில அன்னைக்கு எக்ஸ்ரே தான், ஸ்கேன்லாம் கிடையாது.
ஆ.
இந்த அம்மா சொல்லுது, ஆமா எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அது என்னன்னா மல்டி
ஓ, அப்போ அப்போ எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருக்காங்க. ஆ, ஆ.
ஃப்ராக்சர், மல்டி ஃப்ராக்சர், காலை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க.
மல்டி ஃப்ராக்சரா? ஆ. தமிழுக்கு மாநாடு நடத்திருக்காங்க, இங்கிலீஷ்லாம் கற்றுக்கிட்டீங்களே.
ஆமா, என்ன பண்றது?
ஆமா.
அந்த அம்மா போட்ட வார்த்தை.
ஆ, ஆ,
உடனே எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா மல்டி ஃப்ராக்சர், காலை எடுத்துன்னுட்டாங்க டாக்டருங்க.
ஆ. ஓஹோ. ம் ம்.
உடனே இப்ப பாம்பன் சாமிகள் சொன்னாராம், கொஞ்சம் பொறுக்கலாமே, ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் பொறுத்துங்களான்னாராம்.
ஆ. ஆப்ரேஷன்னா பயப்படுறாரு போல இருக்கு.
என்னமோ அவரு நிறுத்திட்டாரு.
ஆ, ஆ, ஆ,
மறுநாள் காலையில ரெண்டு மயில் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இறங்கிட்டான்.
ஆ. மயிலு.
மயில்.